அனைவருக்கும் வணக்கம் சுபமாரிமுத்து திருப்பூரிலிருந்து பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து இந்த பதிவு உங்களுக்காக இது முதல் முறையாக விநாயகரை எப்பவுமே நீங்கள் வணங்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லா கோவிலிலும் எல்லா ஒரு சக்தியும் உண்டு நம்ம முன்னோர்கள் வந்து கட்டி வச்சது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான வேலைகளை அந்த காலத்தில் முதல் முதல் கடவுளை உருவாக்குறதே தெய்வ வடிவம் உருவாகினதே முதல் கடவுள் விநாயகர் தான் இதுக்கு அப்புறம் தான் எல்லா கடவுளுமே உருவ வழிபாட்டுல உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க அப்போ மனிதர்கள் தான் அதை உருவாக்குனாங்க கடைசியில் மகான்கள் எல்லாம் அங்கே வந்து ஜீவசம்மதியான அப்போ மனிதராக பிறந்தவர்கள் எல்லாம் மகானா மாறின ஒரே சக்தி முதல் கடவுள் முதல் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் செஞ்சிருக்காங்க அப்போ எல்லா பேருமே ஓம் நல்ல கணபதியே நாங்காலமே தொழுதால் அல்லல் வினைகலெல்லாம் அகிலமே சொல்லறியே தும்பிக்க யான்காலில் விழுதால் வினதீரும் நம்பிக்கை கொண்டே நமக்கு விநாயகனார் இது அந்த காலத்தில் துதிப்பாட்டு பாடி ஒரு வா ஒரு காரியத்தை ஆரம்பிப்பாங்க அப்போ இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி தொழிலுக்காக இருக்கட்டும் ஒரு காசு பணம் வாங்க போகிறதா இருக்கட்டும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கோரட்டு விவகார பிரச்சனைகளுக்காக இருக்கட்டும் ஒரு கல்யாணமாக இருக்கட்டும் நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி எத்தனையோ சகனங்களெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஒரு காரியம் நடக்குமா நடக்காதான்னு நினச்சிட்டு நீங்கள் போவீங்க அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரம் என்னென்னா முதல் போன உடனே நீ வீட்டை விட்டு கிளம்பி ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலுக்குள்ளே போய் ஒரு முறை தான் நீங்கள் சுற்றணும் மூணு முறை விநாயகர் கோயிலுக்கு சுற்றவே வேண்டாம் ஒரு முறை விநாயகரை சுற்றி வந்து ஒரே ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டு நான் இந்த காரியத்துக்கு போகிறேன் நீங்கள் முன்னாடி வந்து ஆசீர்வாதம் செய்யணும்னு சொல்லி மனதார அந்த விநாயகருக்கு வந்து ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சு கையெடுத்து வணங்கிட்டு ஒரு ஒரு மூணு நிமிடமாவது அந்த கோவிலுக்குள்ளே உட்காந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் அந்த கோவிலுக்குள்ளே உள்ளே நுழையும் போது அந்த விநாயகர் கோயிலுக்குள்ளே பூஜை பண்ணி பூஜை பண்ணி பூஜை பண்ணி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதில் இருக்கும் அந்த பவர் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது அதனால ஒரு மூணு நிமிஷமாவது ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ முடிஞ்சால் உங்களுக்கு எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ உட்காந்து அந்த சக்தியும் அருளையும் பெற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு போகிற காரியத்துக்கு போகும்போது ஒரு கனி ஒரு பழம் எப்பவுமே உங்களுக்கு அது பரிகாரமாக வச்சுக்கோங்க எப்பவுமே போகிற இடத்துல ஒரு பழத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் எந்த காரியத்துக்கு போயிட்டு வந்தாலும் அந்த காரிய வரும் வெற்றி இருக்கும் ஒரு நெகட்டிவான எனர்ஜி எல்லாமே வெளியே போய் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு வரும் அதற்கு இந்த விநாயகருடைய வழிபாடு ஒரு துதி ஒன்று படித்து வச்சுக்கோங்க விநாயகருடைய வழிபாடு விநாயகர் கோயிலில் போனால் அந்த துதியை பாடி சாமி கும்பிட்டு வந்தாலே போதும் ஒரு முறை சுத்துங்க எந்தெந்த கோவிலில் எத்தனை சுற்று சுத்தணுங்கிறதெல்லாம் பதிவில் நிறையா கொடுக்க போகிறேன் நீங்கள் இதை பாருங்கள் அதனால் விநாயகர் கோயிலில் போய் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பமனை ஏற்படும் அதனால முதல் கணபதி கணபதியிலிருந்து ஆரம்பிப்போம் எல்லாம் சிறப்பாகட்டும் அனைத்தும் இந்த பதிவில் தான் நீங்கள் நல்லபடியாக இது ஒரு ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அதனால இது எல்லாமே வள்ளுவர் வாக்கடி யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் இந்த வள்ளுவர் வாக்குடி யூடியூப் சேனல் வச்சுருக்கறனால இந்த வள்ளுவர் வாக்கணி யூடியூப்பில் போனீங்கன்னா இந்த மாதிரி பதிவுகள் நிறையா இருக்கும் நீங்கள் எல்லாமே பார்த்து ஒரு சிறப்படைஞ்சு பழமுடன் வளமுடன் வளர்ந்துன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த வாழ்க்கையில் இனிமேல் கடவுளை வணங்கிட்டு எந்த காரியத்தையும் செய்துட்டு வாங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஒன்று காத்துட்ருக்குது என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்